தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் திருக்கச்சூர் மௌனகுரு வீராசாமி சுவாமிகள். இவர் வந்து குழந்தைவேல் சுவாமிகளை தொடர்ந்து குழந்தைவேல் சுவாமிகளோட உத்தரவின் பேர்ல திருக்கச்சூருக்கு வரவழைக்கப்பட்டார். இவர் ஆரம்பத்தில் எங்க இருக்கார்? குடும்பத்தில் இருக்கார். ஆறு சகோதரிகள், மூத்த சகோதரிகள். அன்னதானம் செய்யணுங்கிற ஆசை, குடும்பத்தையும் கவனிக்கணும். சென்னைக்கு வேலைக்கு வர சைதாப்பேட்டையில் ஒரு ஹோட்டலில் சப்ளையர். வரவங்களுக்கெல்லாம் கேட்டு கேட்டு சர்வீஸ் பண்ணுவார். இன்னும் கொஞ்சம் சாம்பார் வேணுமா, இன்னும் ரசம் வேணுமா, இன்னும் பொரியல் வேணுமா, இன்னும் பாயசம், கேட்டு கேட்டு பண்ணுவார். ஒரு அன்னதானங்கிறது அப்படிதான் இருக்கணும். இவரே ஒரு அன்னதானம் பண்றது போல் நினைச்சு பண்ணினார். இதனால என்ன ஆச்சுன்னா ஹோட்டலுக்கு கஸ்டமர் அதிகம் வர ஆரம்பிச்சாங்க. இந்த ஹோட்டலில் நல்ல சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு ஹோட்டலுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சுது. இந்த ஹோட்டல் முதலாளி பார்க்கிறார், வீராசாமியோட செயல்பாடுகள் ரொம்ப பிடிச்சி போச்சு பிடிச்சி போச்சு. வீராசாமி சாமிகள் எப்படி இருப்பார்? தினமும் கார்த்தால சைதாப்பேட்டில் காரணீஸ்வரர் கோவிலுக்கு போவார். சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்து கல்ல வந்து ஹோட்டலுக்கு வருவார். ஹோட்டலுக்கு வந்து சர்வீஸ் பண்ண ஆரம்பிப்பார். நெத்தியில விபூதி, வெள்ளை ஜிப்பா போட்டுன்னு இருப்பாராம். இவரோட சர்வீஸை பார்த்துட்டு முதலாளி என்ன பண்றாரு, இவரை கேஷியர் ஆக்கிறார், ப்ரொமோஷன் கொடுக்குறார். அப்பா நீ கல்லால உட்காரு அப்படின்னு கல்லால உட்காத்தி வைக்கிறார். அந்த காலத்துலலாம் ஒரு ஹோட்டல் அப்படின்னா கல்லால முதலாளி தான் உட்காந்துருப்பார். வேலை செய்கிற ஆட்கள்லாம் அவ்வளவா உட்காத்தி வைக்க மாட்டாங்க. ஒரு நம்பிக்கையோடு உட்காத்தி வைக்கிறார். இவரால் தான் நம்ம ஹோட்டலுக்கு கஸ்டமர் அதிகம் வராங்க, அத்தனை பேர் இங்கே வரத்துக்கு காரணம் இவர் தான், இவருக்கு நம்ம ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு உட்காத்தி வைக்கிறார். அப்படி அந்த கல்லாவில் உட்கார்ந்திருக்கிற ஒரு சமயத்துல தான் குழந்தைவேல் சுவாமிகள் இங்க வர. என்னப்பா நீ இங்க உட்காந்துட்டு இருக்க, நீ இருக்கிற வேண்டிய இடம் வேற, திருக்கச்சூர், நீ இங்க உட்காந்துட்டு இருக்க, எல்லாம் முடிச்சுட்டு காலகட்டத்துல வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒரு வகையான ஞானத்தை உண்டு பண்றது. தான் எதற்காக வந்தோம், தான் எவற்றையெல்லாம் முடிக்க வேண்டும், இவையெல்லாம் அவருக்கு நினைவுல வர என்ன பண்றார், ஒரு கட்டத்துல தன்னோட குடும்ப பணிகளை முடிக்கணும்னு நினைக்கிறார். ஆறு சகோதரிகள், சாதாரண இல்ல கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு. என்ன பண்றார், குருவோட அருளோட இறைவனோட கிருபையோட தனது ஆறு சகோதரிகளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். கல்யாணத்தை பண்ணி முடிச்சு வச்சுட்டார்.
இவருக்கு கல்யாணம் ஆகலை. ஹோட்டல் முதலாளி பார்க்கிறார். ஹோட்டல் முதலாளி ரொம்ப நல்ல பையனா இருக்கான், தொழில் நல்ல விருத்தி பண்றான், வியாபாரத்தை நல்லா கவனிச்சுக்கிறான், அதனால நம்மளோட சொந்தக்கார பொண்ணு ஒண்ணு இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இந்த ஹோட்டல் முதலாளி இருக்கார் இல்லையா, அவருடைய நெருங்கிய உறவினர் குடும்பத்துல ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பேர் விருத்தாம்பாள்னு பேரு. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிற. அந்த பொண்ணு எந்த ஊரு? பண்ருட்டி பக்கத்துல மேல் பட்டாம்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த மேல் பட்டாம்பாக்கத்துல அந்த அம்மா வச்சுட்டு இருக்காங்க. யாரு? விருத்தாம்பாள். இந்த விருத்தாம்பாளை பத்தியும் ஒரு குறிப்பு காணப்படுகிறது. எட்டாவது வகுப்பு வரை படிச்சிருக்காங்களாம் அந்த பொண்ணு. அந்த காலத்துல அந்த பெண்ணுக்கு நீண்ட கூந்தலாம். அந்த பெண்ணை பற்றியும் குறிப்புகள் காணப்படுகின்றன. ஒரு நல்ல குடும்பத்துல வந்த அழகான பொண்ணு அப்படின்னு அந்த பெண்ணை பற்றி குறிப்பு காணப்படுகிறது. அந்த விருத்தாம்பாளுக்கும் வீராசாமிக்கும் மேல் பட்டாம்பாக்கத்துல இருக்கக்கூடிய வள்ளலார் மடத்துல கல்யாணம் நடக்கிறது. கல்யாணம் முடிகிறது. கல்யாணம் முடிஞ்ச பிறகு அதன் பிறகு தன்னோட ஊருக்கு வர, இந்த ஹோட்டல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், இந்த வேலை முடிஞ்சு போச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாம் மாறியாச்சு, ஊருக்கு வந்தாச்சு. என்ன பண்றார்? திரும்ப தன்னுடைய ஊர், எந்த ஊரு? சோகண்டின்னு சொன்னேன். திருக்கழுக்குன்றம் பக்கத்துல சோகண்டிங்கிற கிராமத்துல பிறந்தார்னு சொன்னேன். அந்த சோகண்டி கிராமத்துல வாழ ஆரம்பிக்கிறார். யாரோட? மனைவியோட. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய பிறப்பின் நோக்கமானது ஏதேனும் ஒரு கட்டத்துல உணர்த்தப்படும் இல்லையா? நம்மளாம் இப்ப காலேஜ் முடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப காலேஜ் படிப்பை முடிச்ச பிறகு நமக்கு என்ன தோணும்? வேலை, உத்தியோகத்துக்கு போகணும். நமக்காக அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும். அடுத்து நமக்கு ஒரு குடும்பம் வரப்போகிறது, அந்த குடும்பத்திற்கு நம்ம சேர்க்கணும். இதெல்லாம் நமக்கு வரும். நம்ம என்னவாக ஆகணும்னு நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றுவதற்காக நாம் அந்த பொறுப்புக்குள்ள போகணும். ஆனா வீராசாமி சுவாமிகளோட பொறுப்பு என்ன? திருக்கச்சூருக்கு போகணும். அதான் அவருக்கு அழைப்பு முதல்லயே வந்தது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்க வா அப்படின்னு அவருக்கு வந்தது இல்லையா? இந்த சோகண்டியில குடும்பத்தோட மனைவியோட இருக்கின்ற போது ஒரு நாளில் ஒரு அற்புதம் அரங்கேறுகிறது.
என்ன அற்புதம் தெரியுமா? இவருக்கு எங்க போகணும்? திருக்கச்சூர் போகணும். இவர் இப்படியே இருந்த குடும்பத்திலே இருந்துட்டு இருப்பார். அவருக்கு ஏதேனும் ஒரு வகையில் உணர்த்த வேண்டும் என்பதற்காக திருக்கச்சூர் இறைவனும் அவரது குருநாதரான குழந்தைவேல் சுவாமிகளும் இந்த காரியத்தை நிகழ்த்துகிறார்கள். என்ன நடந்தது சோகண்டியில்? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.